Jesus, Jesus, Jesus. நன்றி அப்பா. ஆராதனை, ஆராதனை உங்களுக்கு தான். ஆராதனை, ஆராதனை, அப்பா, உங்களுக்கு தான். ராஜா உம் மாளிகையில் அமர்ந்திருப்பேன். இயேசு ராஜா உம் மாளிகையில். ஹalleluya. அமர்ந்திருப்பேன். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் மறந்திருப்பேன். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் மறந்திருப்பேன். ஆராதனை, ஆராதனை, அப்பா, அப்பா, உங்களுக்கு தான் ஆராதனை. Thank you, அப்பா. Thank you, அப்பா. ஆராதனை. Thank you, அப்பா. Thank you, அப்பா. ஏ ஸ்தோத்திரம் அப்பா. அருமையான தாசனை இந்த நாட்களை பார்க்க இத்தனை வருஷம் பார்க்க வச்சீங்களே, நன்றி அப்பா. மகிமைக்கு கொண்டு போய் இனியும் நினைக்க வைக்கிறீங்களே.
நன்றி அப்பா.
அவர் மரித்தாலும் அவருடைய வாழ்க்கை எங்களுக்கு சவாலாய், அவருடைய ஜெப வாழ்வு, அவருடைய அர்ப்பண வாழ்வு, சபை வாழ்வு, ஒரு அப்போஸ்தலனாக இருந்து ஒரு தகப்பனாக இருந்து செய்த அந்த மகத்தான ஊழியத்தை நினைவூர செய்கிறவரே நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆமென். நன்றி அப்பா. நன்றி அப்பா.
ஒவ்வொருவரையும் ஒரு தானியலாய் பார்க்கிறீர். Thank you அப்பா. எத்தனையோ தானியல்கள் எழும்பட்டும், தேசத்துல தானியல்கள் எழும்பட்டும். ஏசையா, சிங்கங்களின் வாய்களை கட்டுகிற தானியல்கள், பிசாசின் கிரியைகளை அழிக்கிற தானியல்கள் தேசத்துல எழுப்பத்தான் போ எழுப்புறீங்க, எழுப்புறீங்க.
ஆமென்.
நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
வணங்குகிறோம், வணங்குகிறோம்.
உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. Thank you அப்பா, thank you அப்பா. என்றும் இல்லாம இந்த வருஷம் டிசம்பர் முப்பதாம் தேதி ஒரு மூன்று நாள் இஸ்ரேல் குடும்பத்தோட இவரோட கூடி ஜெபிக்க வச்சாரு. இதுவரை நான் செய்யாத ஒன்று இந்த வருஷம் டிசம்பர், அடுத்து போன வருஷம் டிசம்பர் முப்பதாம் தேதி எங்களோட கூட ரெண்டு செஷன்ல கலந்து ஜெபிச்சார். நான் ஒரு மூன்று நாள் அந்த கூட்டத்தை வீட்டில் ஜெபிச்சோம். அது மறக்க முடியாத ஜெபமா மாறிடுச்சு. Thank you அப்பா, thank you அப்பா.
நன்றி அப்பா.
இவரை நினைக்கும் போதெல்லாம் அந்த ஆறாம் அதிகாரம் தானியேல் தான் எனக்கு ஞாபகம் வரும். ஆறு பத்துல தினமும் மூன்று வேளை ஜெபித்து ஸ்தோத்திரம் செய்த தானியேல் தான் இவர். அவர் மூன்று வேளை தான் ஜெபிச்சாரு. இவர் இடைவிடாமல் ஜெபிக்கிறவர், இடைவிடாமல் ஜெபிக்கிறவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆறு இருபத்தி மூணு, இவர் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியா ஊழியத்தை பிசாசு தொட முடியல, ஒரு சேதமும் ஏற்படுத்த முடியல.
ஆமென்.
தேவன் பேரில் விசுவாசம் வைத்திருந்தபடியால். ஆறு இருபத்தி மூணு, ஆறு மூணு, விசேஷித்த ஆவி அவருக்குள்ள இருந்ததுனால இன்றைக்கு இத்தகைய கனம், இவ்வளவு பேர் நிக்கிறோம். இவர் மேல விசேஷித்த ஆவி இருந்ததுனால நான் விசுவாசிக்கிறேன், வந்திருக்கிற ஒவ்வொரு மேலையும் விசேஷித்த ஆவியானவர், விசேஷித்த ஆவியானவர், ஜெபிக்க வைக்கிற ஆவியானவர், விசுவாசத்தை கொடுத்து சேதமில்லாமல் பிசாசின் கிரிகளை அழிக்க வைக்கிற ஆவியானவர் என் பிள்ளைகளெல்லாம் நடத்துவாராக, ஊழியர்களை நடத்துவாராக, இந்த விசுவாசிகள் அனைவரையும் நடத்துவாராக, சபையை நடத்துவாராக. நன்றி அப்பா, நாங்க நன்றி சொல்றோம், நன்றி சொல்றோம்.
அப்பா. நன்றி சொல்றோம்.
கடந்த ரெண்டு வருஷமா தான் இஸ்ரேலோட என்னால பழக சான்ஸ் கிடைச்சது. ஆனா ஒரு மிகப்பெரிய சொத்துன்னு சொல்லுவேன், இந்த சின்ன வயசுலயே ஒரு மிக முதிர்ச்சியான ஒரு தகப்பனா இஸ்ரேலை பார்க்கிறேன். இந்த சின்ன வயசுல ஒரு முதிர்ச்சியான தகப்பனா ஓடி ஓடி நல்ல சமாரியனாக ஊழியம் செய்கிறவன்.
ஆமென்.
அதனால நல்ல ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்திருக்காரு. மூன்று பிள்ளைகள், மூன்று பிள்ளைகளை வளர்த்திருக்கிறாரு. இவருக்கு சல்யூட் அடிக்கணும், சல்யூட் அடிக்கணும்.
ஆமென்.
பிள்ளைகளை வளர்த்த விதம் மிக மிக அருமை. நன்றி அப்பா, நன்றி அப்பா, உமக்கு நன்றி சொல்கிறோம்.
நன்றி அப்பா. நன்றி அப்பா. நன்றி சொல்றோம்.
இவர் மறைந்தாலும் இவர் ஊழியம் மறையல.
ஆமென்.
இவர் சன்னதி இந்த தேசத்தை ஆசீர்வதிக்கும், ஏன் உலகத்தை ஆசீர்வதிக்கும்.
ஆமென். ஆமென்.
இந்த சபையில ஆயிரம் ஆயிரம் பேர் தானியேல் எழும்புகிறார்கள்.
ஆமென்.
மதுரை பட்டணத்தில் ஆயிரம் ஆயிரம் தானியேல்கள் எழும்புகிறார்கள்.
ஆமென்.
நன்றி அப்பான்னு சொல்லி நான் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன், குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன், வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில்.
நன்றி அப்பா.
ஆமென், ஆமென். ஆராதனை.
ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்படியே நாம் முடிவு ஜெபத்தை அருமையான ரெவரன் வேதமணி ஐயா அவர்கள் ஏறெடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாஸ்டர்.
நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். வானத்துக்கு பூமிக்கு சர்வ அதிகாரம் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் கர்த்தருடைய வேதத்தில் வாசிக்கிறது போல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிற வார்த்தை நினைவு கூறுகிறோம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை ஓடி முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்ல வார்த்தையின்படி அருமையான தம்முடைய தாசனுக்கு ஆண்டவர் நீர் கொடுத்த இந்த நல் பாக்கியத்துக்காக, நல்ல சிலாக்கியத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தில் வந்து ஆண்டவருக்கு மகிமையாக உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்கு மகிமையாக வாழவும் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழவும் இந்த மதுரை பட்டணத்திலே ஒரு மாபெரிய ஆவிக்குரிய அதிர்ச்சியாக கர்த்தர் உமது அடியாரை பயன்படுத்தி வந்தீரே. அந்த மகாபெரிய கிருபைக்காக இரக்கத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே இப்பொழுது இந்த அடக்க ஆராதனையும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டீர். அந்த மகாபெரிய இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். குறிப்பாக அவர்கள் விட்டு சென்றிருக்கிற அருமையான அம்மாவுக்காக, மூன்று பிள்ளைகளுக்காக, மருமக்கமார்களுக்காக, பேரம்பேத்திகளுக்காக, ஆண்டவரே ஒளி சபைக்காக, விசுவாச மக்களுக்காக விசேஷித்த பிரகாரம் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக நீர் எங்களுக்கு அடிச்சுவடுகளை வைத்துவிட்டு போனது போல அருமையான உம்முடைய தாசரும் ஆண்டவருக்கு மகிமையான ஒரு அடிச்சுவடுகளை இந்த நாட்களை தடம்பதித்து விட்டு கட-, கடந்திருக்கிறார்கள். அதை உம்முடைய பிள்ளைகள் பின்பற்றவும் அவருடைய நோக்கத்தை, திட்டத்தை, தரிசனத்தை நிறைவேற்றவும் தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படியாக இந்த பரிசுத்தமுள்ள கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குறிப்பாக இன்னும் மீதியான அடக்காரன் சகல காரியத்திலும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் பரிசுத்தாவியுடைய பலத்த ஆளுகையும் சம்பூரணமாய் வெளிப்படும்படியாக உம்முடைய மகத்துவமுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். தேவரீர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.